வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நூல் அறிமுகம் பகுதியில் நாம் பார்க்க போகும் புத்தகம் மாலு ஷாலுவின் பயணம். எழுதியவர் பானுலட்சுமி ராமராஜ். இளங்கலை ஆங்கிலமும் முதுகலை ஆற்றுப்படுத்துதல் உள சிகிச்சையும் பயின்றவர். ஆந்திரா, எத்தியோப்பியா, அமெரிக்கா என பல்வேறு சூழல்களில் பல்வேறு பண்பாடுகளில் பழகியவர். herstories தளத்தில் கட்டுரைகள் எழுதி வருகிறார். குழந்தைகளின் மனநலத்தில் இவர் கொண்ட அக்கறையின் பிரதிபலிப்பான இந்த புத்தகம் இவரின் முதல் முயற்சி. மாலு ஷாலு என்கிற இரண்டு குழந்தைகள், இரட்டையர்கள். அவர்கள் தங்களது விடுமுறையில் பாட்டி தாத்தாவின் ஊருக்கு செல்கிறார்கள். அந்த பயணத்தில் அவர்கள் காண்பதும் பாட்டி தாத்தாவின் ஊரில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவங்களையும் சிறு சிறு கதைகளாக இந்த நூலில் கொடுத்துள்ளார். ஷாலு மாலுவோடு சேர்ந்து பாலு லூலு என இருவர் சேர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் யார்? அவர்களால் ஷாலு மாலுவிற்கு கிடைத்த அனுபவங்கள் என்ன என்பதை அறிய நூலை வாங்கி வாசிக்கலாம். பாம்புகள், முயல், நாய், விலங்குகள் நடத்தும் பொருட்காட்சி என்று வித்தியாசமான கதைகளை கொடுத்துள்ளார். சென்னை புத்தக கண்காட்சியில் herstories அரங்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்த நூலை பெறலாம். நன்றி.